ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் தெய்வீக சரித்தம் சத்யம் சிவம் சுந்தரம், பாகம் இரண்டு, அத்தியாயம் பதினான்கு. அழைப்பும் இணக்கமும். பாபா தம் சொற்பொழிவை கேட்க திரளாக கூடியிருக்கும் மக்களை திவ்யாத்ம சொரூபிகளே என்று விளிப்பது வழக்கம். நம் அனைவரிலும் அவர் தம்மையே காண்கிறார். அதுபோலவே அவரில் நம்மை காணும்படி அழைக்கிறார். இந்த ஒற்றுமை, அபேதம்தான் உண்மை, சத்தியம். மாயையின் காரணமாக நாம் அவரிலிருந்து மாறுபட்டவர்கள் என்று எண்ணிக்கொண்டு துன்புறுகிறோம். அன்பு, ஞானம், கிருபை, சர்வசக்தி ஆகிய அனைத்தும் ஓர் உருவானவர் பாபா. அதனால்தான் இந்த உலகமே என் அரண்மனை. என்னை ஒப்புக்கொள்ள மறுப்பவர்கள் கூட என்னுடையவர்களே. என்னை எந்த பெயரிட்டு அழைத்தாலும் சரி, நான் இசைவுடன் வருவேன். எந்த உருவத்தில் என்னை தொழுதாலும் சரி, நான் தரிசனம் தருவேன். யாரையும் நிந்திக்காதே, துன்புறுத்தாதே. அந்த சிந்தையும் துன்பமும் அவனுள் இருக்கும் என்னைத்தான் தாக்குகின்றன என்று பாபா அறிவிக்கிறார். அந்த சொற்களில்தான் என்ன கம்பீரம், எவ்வளவு கருணை! கோபம், பயம், பிடிவாதம் இவைகளின் சாயலை கூட பாபாவிடம் காண முடியாது. அவருடைய பிரேமை இந்த பிரபஞ்சம் முழுவதையும் அணைத்து ஆட்கொள்கிறது. அளவு கடந்த அந்த அன்பின் மிகுதியால் அருகில் வந்து சோதித்து உணர்ந்து தெளிந்த பிறகே என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று தெளிவாக்குகிறார். பிரபு ஸ்ரீ கிருஷ்ணனும் கூட அர்ஜுனனுக்கு கீதோபதேசம் செய்து முடித்த பின், இப்பொழுது கேட்டவைகளை எல்லாம் சிந்தித்துப் பார்த்து தெளிந்து அதன் பிறகு உன் விருப்பம் எதுவோ அதன்படி நடந்து கொள் என்று கூறுகிறார். நாம் அனைவரும் பாபாவின் நிழல் உருவங்களே. நாம் அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள மறுத்தாலும் நம்மை அவர் அவ்வாறாகத்தான், தம் பிரதிபிம்பங்களாகத்தான் காண்கிறார். அவ்வாறிருக்கும்போது அவரால் நம்மை எப்படி புறக்கணிக்க இயலும்? மனித குலம் முழுமையையும் இறைவனை நோக்கி நீண்ட பயணம் போகும் ஒரு யாத்ரீகர் கூட்டமாகவே அவர் காண்கிறார். வறண்ட பாலை நிலம் வழியாக பயணம் போகும் இந்த கூட்டத்தில் ஒரு சிலர் கானல் நீரை உண்மை என்று நம்பி வழி தவறிப் போகிறார்கள். சிலர் நீரும் நிழலும் தரும் பாலைவனச் சோலைகளை தேடி பிரிந்து போகிறார்கள். ஒரு சிலர் மட்டுமே இறைவனின் குரலை கேட்கிறார்கள்.
பாபா தமது பதினான்காவது வயதில் புத்தகக்கட்டை வீசி எறிந்துவிட்டு, நான் இனி உங்களுடையவன் அல்ல, என் பக்தர்கள் என்னை அழைக்கிறார்கள், நான் செய்ய வேண்டிய வேலை காத்திருக்கிறது என்று சொல்லி புறப்பட்டார் அல்லவா? அப்பொழுது அந்த யாத்ரீகர் கூட்டம் வழி தடுமாறி காய்ந்து தீய்ந்து போன பாலை வெளியில் சகோதர பிரேமை என்னும் நீரின்றி நா உலர்ந்து நீர் வேட்கையால் மடியும் நிலைமைக்கு வந்துவிட்டது. அவர்களை காப்பாற்றி வழிநடத்திச் செல்லுவதற்காக அன்னையின் கருணையோடு பாபா வீட்டை விட்டு வெளியேறினார். ஒவ்வொரு நதியும் தன் பிறப்பிடமாகிய கடலோடு கலந்துவிட வேண்டும் என்னும் தீராத தாகம் கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. கடலிலிருந்து ஆவியாகி மேகமாகி மழையாக பூமியில் இறங்கி விழுந்த இடத்திலிருந்து ஓடி மறுபடியும் கடலோடு ஐக்கியமாகி விட வேண்டும் என்னும் உள்ளுணர்வு உந்த இடையில் ஏற்படும் அத்தனை தடைகளையும் கடந்து எங்கும் நிற்காமல் ஓடி கடலை அடைகிறது. அப்படிப்பட்ட உள்ளுணர்வு உந்த யாரிடமிருந்து பிரிந்து வந்தார்களோ அவரோடு ஐக்கியமாகிவிட வேண்டும் என்னும் தவிப்போடு உலகம் முழுவதும் உள்ள மக்கள் தத்தம் மொழிகளில் இறைவனை கூவி அழைக்கிறார்கள். தங்கள் அழைப்புக்கு மறுமொழியாக இறைவன் ஏதாவது அடையாளங்களை காட்டுவார் என்று எதிர்பார்க்கிறார்கள். விரைவில் பாதுகாப்பாக தம்மிடம் அழைத்துக் கொள்ளுவார் என்று நம்புகிறார்கள். பாபா அந்த அழைப்பை, குரலை கேட்கிறார். அவர் அதனை கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்பதை அறிவிக்கும் அடையாளமாகத்தான் அழைப்புக்கு மறுமொழியாக என் பக்தர்கள் என்னை அழைக்கிறார்கள், என் வேலை எனக்காக காத்திருக்கிறது, அனைவரும் என்னுடையவர்களே, இந்த உலகம் என் மாளிகை, எனக்கென்று தனிப்பெயரோ தனி இடமோ இல்லை, எல்லாம் என் பெயர்களே, நான் எங்கும் நிறைந்தவன் என்று பறைசாற்றுகிறார். மனித குலத்துக்கு வழிகாட்டியாக வந்திருக்கும் பகவானிடம் ஒரு முறை ஒருவர், இங்கு எல்லோருடைய வீட்டிலும் உங்களை துதித்து வழிபடுவதைக் கண்டு மகிழ்கிறேன் என்று எழுதியிருந்தார். இந்த முழு உலகமும் என்னை துதிப்பதை நீ விரைவில் காண்பாய் என்று சுவாமி அதற்கு பதில் எழுதினார். ஆம், அது உண்மையே. இந்த அவதாரத்தின் நோக்கமும் செயலும் கூட அதுவேதான், இல்லையா? உலக மகாநாட்டில் சத்யசாயி சேவா சங்கங்களைச் சேர்ந்தவர்கள் சகோதர பிரேமையை வளர்க்கும் ஒரு புது யுகத்தை தொடங்கி வைப்பார்கள். சாய் அன்பர்களே, சத்யம் சிவம் சுந்தரம் பாகம் இரண்டு இத்துடன் நிறைவடைகிறது. ஜெய் சாய்ராம்.